ம் சரிடா.
அக்கா, Hair Transplant பண்ணியாச்சு. இப்ப ஒரு வாரமா மண்டையில எண்ணெயே தேய்க்கல, வர வர வரன்னு இருக்குது.
சரி சரி சரி.
மருந்து கொடுத்துருக்காங்க, தேய்ச்சி விட்டுறியா தம்பிக்கு?
அவங்கெல்லாம் அப்படிதான்டா கொடுப்பாங்க. வைக்கிற விலைக்கு இது எப்பவுமே தேய்ச்சிட்டு இருக்க முடியுமா? டோ பார்.
அக்கா இதுவா, இதுதான் தேய்க்க கூடாதுன்னு சொல்லிக்கிறாங்களே, இது மருந்து தான் கொடுத்துருக்க, இது தேய்க்கிறது நானு போங்க அந்தாண்ட.
டேய் நீ சும்மா இரு. மருந்து விக்கிற விலைக்கு களை கீழே கும்பிடா. நம்ம தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி சரி பண்ணிக்கலாம்.
அக்கா இருக்கா, பேசிட்டு இருக்கலாம், இருக்கா இருக்கா.
இருடா இருடா ஒரு நிமிஷம் இரு.
ஏம்மா என்னம்மா பண்ற தலைய?
யோ கையடியா. அவன் தலையில எண்ணெய் தேய்க்காம அவன் மண்டை பாரு, வெயிலா நின்னு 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 அவனோட என்ன ஆயிருக்குன்னு பாரு.
கைய விட மாட்டேன்.
மருந்து விக்கிற விலைக்கு யாரையா இந்த மருந்து தினமும் தேய்ச்சிட்டு இருக்கிறது? தேங்காய் எண்ணெய் தான் தேய்க்க முடியும். அதுதானே நம்ம விலைவாசி கரெக்டா இருக்கும்.
ஏம்மா இந்த டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியல, தேங்காய் எண்ணெய் தேய்ச்சா முடி வளரும் எம்மா சொன்ன டாக்டர் சொன்ன மருந்துதாம்மா ஆறு மாசம் தேய்க்கணும்.
தேங்காய் எண்ணெய் யாரையா நல்லா இல்லைன்னு சொன்னது? தேங்காய் எண்ணெய் தான் உடம்புக்குலாம் ரொம்ப நல்லது நம்மளுக்கு. அதை தேய்ச்சாதான் முடி நல்லா வளரும். இந்த மருந்து விலை கொடுத்து எத்தனை மாசத்துக்கு வாங்கிட்டு இருக்கிறது? இப்ப தேங்காய் எண்ணெய் போட்டாதானே நம்மளுக்கு சரி பண்ண முடியும்.
இந்த மட்டும் இல்லை ஏம்மா, இங்க போற தேங்காய் எண்ணெய் நல்லதுதான். Hair Transplant பண்ணதுக்கு அப்புறம் தேங்காய் எண்ணெய் எவ்வளவு கால இடைவெளியில பயன்படுத்தணும் பயன்படுத்தக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லுவாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுட்டு தான் நம்ம பயன்படுத்தணும். தேங்காய் எண்ணெயில நிறைய சத்துக்கள் இருக்கு. அதுல முக்கியமான ஒரு சில விஷயம் மட்டும் உன்னை சொல்றேன், கேட்டு தெரிஞ்சுக்க. விட்டமின் இ இருக்கு, விட்டமின் கே இருக்கு. இந்த ரெண்டு சத்தை விட ரொம்ப முக்கியமான ஃபேட்டி ஆசிட்ஸ் ரொம்பவே அதிகமா இருக்கு. இது ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. பொதுவாகவே தேங்காய் எண்ணெயில ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்ப அதிகமாவே இருக்கு இதுல. ஸோ இதோட முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம தலையில ஃபங்கஸோ இல்ல பாக்டீரியாவோ அதை எதிர்க்கக்கூடிய தன்மை இதுல ரொம்ப அதிகமாவே இருக்கு. அதே மாதிரி இது முக்கியமான ஒரு நேச்சுரலான சன்ஸ்கிரீன்.
ஐயா இவ்ளோ நல்ல விஷயத்த சொல்றீங்களே, நான் தம்பிக்கு நல்லது தானே செய்ய போனேன், அப்புறம் ஏன் என்ன தடுத்தீங்க?
எம்மா நீ உன் தம்பிக்கு நல்லது பண்ணலாமா, அவனுக்கு பெரிய ஆபத்தை தூக்கி போடுற நீ.
என்னையா சொல்றீங்க? பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு. ஹேர் அண்ட் ஸ்கின் கிளினிக் வந்தா என்ன மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சுறீங்க போட்டா. இவ்ளோ நன்மை இருக்குன்னு சொல்றீங்க, நான் தேக்க வேணாம்னு சொல்றீங்க. ஒன்னும் புரியல எனக்கு.
இப்பதாம்மா தலையை சொரிஞ்சிட்டு கரெக்டா கேட்டீங்க. தெரியலன்னா தெரியலன்னு ஒத்துக்கணும். முக்கியமான காரணம் ஒண்ணு, சாதாரண மக்களுக்கு நார்மலா முடி வளரும் போது வேர்ல இருந்து முடி தன்னால இயற்கையா வளர்ந்துகிட்டே இருக்கு. அதுக்கு தேங்காய் எண்ணெய் பயன்படுத்தலாம், தப்பு கிடையாது. ஆனா Hair Transplant பண்ண முடி பாத்தீங்கன்னா ஒரு பின்னாடி இருக்கிற வேர் எடுத்து இல்லாத இடத்துல ஊன்றோம். அந்த இடத்துல புண்ணா இருக்கும், ஆல்ரெடி வளர முடியும், இல்ல பேபி ஹேர் தான் வளரும். ஸோ அந்த பேபி ஹேர் நல்லா ஸ்ட்ராங்கா வளரணும், அதுக்குன்னு ஒரு சில மெடிசன்ஸ் இருக்கு. அதை பயன்படுத்த ரொம்ப நல்லது ஹேர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு அப்புறம். ரெண்டாவது முக்கியமான காரணம், Hair Transplant பண்ணும்போது எல்லாரும் நான் என்ன நினைச்சுக்கிட்டாங்க, முடி எடுத்து வைக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. பின்னாடி இருக்க வேற புடுங்கி ஃப்ரண்ட்ல வைக்கிறாங்க. அதாவது தலையை புண்ணாக்கி வைக்கிறாங்க. புண்ணான இடம், தலை ஃபுல்லா புண்ணான இடத்துல யாராவது தேங்காய் தேய்ப்பாங்களா? இல்ல அப்பத்தை தேய்ப்பாங்களா? தேய்க்க மாட்டாங்க. தேய்க்கிறது ஆபத்து. ஸோ இந்த விஷயம் தெரியாம Hair Transplant பண்ணதுக்கு அப்புறம் நீங்க தேங்காய் எண்ணெய் தேய்ச்சிங்கன்னா அதிகமா இச்சிங் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இச்சிங் பண்ண என்ன ஆகும், அந்த புண்ணை சொரிஞ்சு முடியோட வேர் பாதிக்கப்பட்டு முடி வளராமே போகும்.
ஐயா இதுல இவ்ளோ விஷயம் இருக்கா? எனக்கு இது எதுவுமே தெரியாம தான் என் தம்பி மண்டையை பாழாக்க போனேனா நானு.
இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஒரு குழப்பம் இருந்தா நான் கண்டிப்பா ஒரு ட்ரைக்காலஜி படிச்ச டாக்டர் போய் டைரக்டா பார்த்து குழப்பத்தை தீர்த்துக்கோங்க. நான் சொன்னேங்கிறதுக்காக கூட நீங்க நம்ப வேண்டாம்.
எங்க போச்சு இந்த தேங்காய் எண்ணெய்? இவ்வளவு நேரம் தேட ஒரு இலவும் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு தேங்காய் பாரு, எங்க அக்காவுக்கு தேய்க்கணும் பத்து ரூபா. ஆ இங்க இருக்கு, கிடைச்சிருச்சு.
சரி சரி டூ பாயிண்ட் ஒன்.
அமுகு டுமுகள் அமால் டுமால்.